சிறுகதை காரை ஆடலரசன் படைப்பில் வேலைக்காரி. கதைப்பதிவு ஏப்ரல் 29, 2020. அதிகாலை தங்கம்மாள் வீட்டை விட்டு புறப்படும் போதே மனதில் உற்சாகம். தங்கம், நாளைக்கு தான் ஊரில் இருக்க மாட்டேன், ராத்திரியே புறப்படுறேன், திரும்பி வர 2 நாளாகும். வீட்டில் ஐயா மட்டும் தனியாக இருப்பார். காலை மாலை வழக்கம்போல் வந்து வேலையை முடிச்சிட்டு போ. மாலினி சொன்னது இவள் மனதில் இனித்தது. கட்டுடலான 25 வயது தங்கம்மாளுக்கு கை கொஞ்சம் நீளம். எந்த வீட்டில் வேலை சேர்ந்தாலும் சாமர்த்தியமாக ஏதாவது ஒரு பொருளை அடித்துக்கொண்டு வேலையை விட்டே நின்று விடுவாள். இது இவள் வழக்கம். மாலினி வீட்டில் வேலை காட்ட நினைக்கிறாள், முடியவில்லை. அதற்கான நேரம் காலம் வாய்க்கவில்லை. இன்று வாய்ப்பு. தங்கம்மாள் ஒன்றும் ஏமாளி அல்ல. இதுபோல சந்தர்ப்பங்களில் வீட்டிற்கு விருந்தாளியோ வேற்றாளியோ மூன்றாம் மனிதர் வந்தால்தான் பொருட்களில் கை வைப்பாள். காணோம் என்று தன்னை சந்தேகப்பட்டு கேட்டாள். தெரியலம்மா, வந்தவங்க எடுத்திருக்கலாம் என்ற பழியை சுலபமாக அவர்கள் மீது திருப்பி தப்பிப்பாள். அது மட்டுமல்ல, நான் உண்மையாதான் உழைச்சேன். எப்போ என் மேல சந்தேகப்பட்டு கேட்டீங்களோ அப்பவே உங்களுக்கு என் மேல உள்ள நம்பிக்கை நாணயம் வீணா போச்சு. அடுத்து எது காணாம போனாலும் என் மேலதான் சந்தேகப்படுவீங்க, கேட்பீங்க. வேணா அம்மா இந்த வீண் விவகாரம், திருடி பட்டம், வேலையை விட்டு நின்னுக்கிறேன்னு சொல்லி நின்று விடுவாள். இன்னைக்கு ஒரு புது மனுஷால் வரணும் ஆண்டவனை வேண்டிக் கொண்டு நடந்தாள். இவள் வீட்டிற்குள் நுழைந்த போது மாலினி கணவன் கோபால் கைலியில் கூடத்து சோபாவில் அமர்ந்து தினசரி படித்து கொண்டிருந்தான். தங்கம்மாள் அவனை தாண்டி அடுப்படிக்கு நுழைந்தாள். கையில் வாளி தண்ணீர் விளக்கு மாற்றுடன் வெளியில் வந்தாள். வாசல் தெளித்து பெருக்கி கோலமிட்டு உள்ளே சென்றாள். அம்மா பால். வெளியில் சப்தம் கேட்டது. பாத்திரத்துடன் வந்து வாங்கி உள்ளே சென்றாள். 5 நிமிடங்களில் கொதிக்கும் காப்பியுடன் கூடத்திற்கு வந்தாள். ஐயா காப்பி சொல்லி அவன் முன் வைத்துவிட்டு திரும்பி சென்றாள். கோபால் தினசரியை மடக்கி வைத்துவிட்டு காப்பியை எடுத்து குடித்தான். தங்கம்மாள் சமையல் கட்டில் பாத்திரங்களை உருட்டி வேலைகள் செய்தாள். கோபாலா எவர் குரல் கேட்டது. அடுக்களையில் இருந்து தங்கம்மாள் காதில் தேன் பாய்ந்தது. வாங்க சித்தப்பா. கோபால் எழுந்து உள்ளே வந்தவரை வரவேற்றான். அடுத்த சில வினாடிகளில் தங்கம், இன்னொரு டம்ளர் காப்பி கோபால் குரல் கொடுத்தான். இவள் சிறிது நேரத்தில் காப்பியை கொண்டு வந்து கொடுத்து விட்டு சென்றாள். வந்தவர் காப்பியை எடுத்தார். ஏண்டா மருமக இல்லையா? உறிஞ்சினார். இல்லை சித்தப்பா, வெளியூர் போயிருக்காள், திரும்ப 2 நாளாகும். வந்தவரின் கண் வீட்டின் மேல் சென்றது. வீடு நல்லா இருக்கு, வாடகை எவ்வளவு? காலி டம்ளரை கீழே வைத்தார். 10,000 20 இருக்கும்னு நினைச்சேன் வசதியா.
சுத்தி பார்த்து விட்டு வந்து சொல்லுங்க சித்தப்பா. பெரியவர் எழுந்து சுவாதீனமாக அமர்ந்திருந்த கூடத்தை ஒரு சுற்று சுற்றினார். படுக்கை அறையை எட்டி பார்த்தார். அடுத்துள்ள அறையை திறந்து பார்த்தார். அப்படியே அடுப்படிக்கும் சென்றார். தங்கம்மாள் தட்டுமுட்டு சாமான்கள் துலக்கி கொண்டிருந்தாள். அவளையும் ஒரு சுற்றி சுற்றிவிட்டு கொல்லைக்கு சென்றார். திரும்ப பழைய இடத்திற்கு வந்தார். முகம் திருப்தியாயிருந்தது. நல்லா இருக்குடா சொல்லி அமர்ந்தார். என்ன சித்தப்பா செய்தி, திடீர்னு வந்து முளைச்சிருக்கீங்க? கோபால் அவரை ஏறிட்டான். ஒன்னும் இல்லடா, பேரன் ஒருத்தன் படிச்சு முடிச்சிட்டு சும்மா இருக்கான். உன்னால அவனுக்கு ஒரு வேலை வாங்கி தர முடியுமான்னு கேட்டு போக வந்தேன். வந்த விஷயத்தை சொன்னார். என்ன படிச்சிருக்கான்? சிவில். தெரிஞ்ச இடம், கம்பெனி ஒன்று இருக்கு, சொல்லி வைக்கிறேன். கண்டிப்பா கிடைக்குமா? கிடைக்கும். பெரியவர் முகத்தில் பிரகாசம். அப்போ 2 நாள் கழிச்சு வந்து பார்க்கவா? வேணாம் சித்தப்பா, வயசான காலத்துல நீங்க வீணா அலைய வேண்டாம். உங்க கைபேசி எண் என்கிட்ட இருக்கு, தகவல் சொல்றேன். ரொம்ப சந்தோஷம். அப்போ கிளம்புறேன். எழுந்தார். வாங்க சித்தப்பா. இவனும் எழுந்தான். அவரை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்துவிட்டு கதவை தாளிட்டு திரும்பினான். தன் வேலையை முடித்துவிட்டு வந்த தங்கம்மாளுக்கு வாசல் கதவடைப்பு திக்கென்று ஆனது. ஐயா வாரேன் சொல்லி நகர்ந்தாள். நில்லு. கோபால் கை நீட்டு மறித்தான். ஆளை ஏற இறங்க பார்த்தான். தப்பாச்சே. தங்கம்மாளுக்கு வியர்த்தது. படுக்கை அறைக்கு போ. ஐயா அலறினாள். இதோ பார், நீ யார், எப்படிப்பட்டவள், எப்படி திருடுவே என்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நீ அடிக்கடி இடம் மாறுவதால் எனக்குள்ளே ஏனும் கேள்வி. அதனால் நீ இங்கே வேலைக்கு சேர்ந்த அடுத்த நாளிலிருந்து நீ முன்னாடி வேலை செய்த இடங்களிலெல்லாம் தகவல் சேகரிச்சேன். உன்னை கையை களவுமா பிடிக்கணும்னு தான் திட்டமிட்டு மூச்சு காட்டாமல் என் மனைவியை வெளியூருக்கு அனுப்பிவிட்டு உன் வசதிக்கு தக்கபடி என் சித்தப்பாவையும் வரவழைச்சு அனுப்பினேன். இது நான் விரிச்ச வலை, வேறு யாருக்கும் தெரியாது, தெரியப்படுத்தவும் மாட்டேன். இப்போ நீயும் நானும் தனி. இப்போ எப்படியும் என் வீட்டு பொருள் உன் மடியில் இருக்கும். உனக்கு சிறை. திருட்டு பட்டம் வேணாம்னா என் ஆசை இணங்கணும். என்ன சொல்ற? கோபால் அவளை பார்த்தான். பார்வை அவள் கழுத்துக்கு கீழ் நிலைத்தது. தங்கம்மாவிற்கு நெஞ்சடைத்தது. வியர்க்க விறுவிறுக்க, ஐயா நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்கய்யா சொல்லி மெதுவாக தன் மடியிலிருந்து ஒரு அடி நீளமுள்ள வெள்ளி குத்து விளக்கை எடுத்து கீழே வைத்தாள். இதுக்கு என்ன அர்த்தம்? கோபால் ஏறிட்டான். இந்த பொருளும் கற்பும் ஒன்னாயிடாதுங்கய்யா. என் திருட்டுக்கு தண்டனையா? அதை தவிர வேறு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க, ஏத்துக்கிறேன். இதுதான் கடைசி, இனி வேற எங்கேயும் திருட மாட்டேன் சத்தியம் சொல்லி அவன் காலில் விழுந்தாள். கோபால் முகத்தில் மலர்ச்சி. இந்த சத்தியம் உண்மைனா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டு எப்போதும் போல வேலைக்கு வா. இதுக்கு இதுதான் தண்டனை. அவ்வளோதான். தங்கம்மாவிற்கு மரணத்திலிருந்து மீண்ட மலர்ச்சி. குத்து விளக்கை சாமி அறையில் வைத்துவிட்டு வர்றேங்கய்யா நன்றி விசுவாசமாக சொல்லி எப்போதுமில்லாத புது பெண்ணாக கதவு தாழ்பால் திறந்து வெளியேறினாள்.